ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் காலாங்கிநாதர் அருளிய துல்லிய ஆசினூல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. கருணை நிறைந்த ஞான குருவே, கந்தமகா சக்தியாக வந்த குருவே, ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கழை திங்கள், குறிப்பாக சூழ திகதி கணக்கன் வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் மூணாம் நாள் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசியனுக்கு காலாங்கிநாதர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை நிலை கொண்ட மாந்தர்கள் ஞான வழிக்கு வந்து உலகினில் ஞானவான்கள் ஆக வேண்டுமென வேண்டுமென அருளும் அரங்கன் வேத நெறிமுறைகளை ஏற்று தொண்டர்களாக இணைந்து வர தொடர்ந்து அரங்க ஞானி ஆசி ஏற்று ஏற்று மக்களிடை இருந்து வரும் இன மத ஜாதி பேத நிலை அகற்றி ஆற்றல் பட எல்லோரும் சமமெனும் ஆன்மீக ஞான பாதை அமைத்து அமைத்துமே எல்லோருக்கும் தேவைகள் அத்தியாவசிய அடிப்படைகள் யாவும் அமைத்திடும் வண்ணம் சேவையாற்றி அகிலத்தில் சமத்துவ நிலை கூட்டி கூட்டியே முருகப்பெருமான் வழிபாட்டை குரு அரங்கன் வழிகாட்டல் தன்னில் தட்டாது சரவண ஜோதி ஏற்றி தரணி எங்கும் வழிபாடு பெருக பெருகவே மக்களிடை தெய்வ பலம் பெரும் தயவாக மா தருமமாக பேருலகம் எங்கிலும் நிரம்பி பிரிவினை எதிர்மறை சக்திகளை சக்திகளை அகற்றும் வல்லமையும் சர்க்குருவான அரங்கன் நோக்கமான சக்தி மிகு ஞானயுகம் படைக்கும் சகல எத்தனமும் வெற்றியாக ஆகவே அஞ்ஞானவான்களுக்கு அறிவுரை புகட்டி வழிகாட்டும் மிகையான ஞானவான்கள் படை மேலான எங்கும் பரவி பரவிய ஞான ஆட்சிதானும் பாடிடுவே ஞானர் சித்தர் காலமாக சரவண பெருமான் அருளால் சடுதி உலக மாற்றம் நிகழும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.